8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அதிகாலை வேளையிலிருந்து மழை கொழம்புல.
ம்.
அப்ப வணக்கம் வேண்டாம் அதுக்கு முதல்.
வணக்கம், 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 வணக்கம்.
அப்ப அதுக்கு முதல் நான் கொஞ்சம் நேர காலத்தோட வந்துட்டு நேர காலத்தோட பேப்பரெல்லாம் படிச்சு போட்டு நீ நானும் போய் ஓய்வு எடுக்கத்தானே வேணும்.
அதுதானே.
விடுமுறை நாட்கள்ல இவ்வளவு நேரத்துக்கு எழும்பி நான் வாரம் தானே நான் கடமையை செய்வதற்கு.
அதுதானே அது. உண்மதான், உண்மதான்.
நேற்று என்ன மாதிரி நான் தன்சல் வரிசைகளை பார்க்கக்கூடிய Sooriyan FM சில காணொலிகள் போட்டிருந்தீங்க.
ம்.
நானும் போய் ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சேன். நான் அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் உண்டு.
ஓமாம். நாங்களும் தான்.
என்னன்னா மின் விளக்களால் அலங்கரிக்கப்பட்டு இதெல்லாம் பழைய பேரால முன்னுக்கு முன்னுங்களாம் சும்மா பெரிய நிகழ்வு நடந்தது போல, தேசிய நிகழ்வு என்ன.
ம். ஓ! இங்க மட்டுமே இல்ல. நிறைய இடங்கள்ல நடந்தன.
ஓ, நான் இது மட்டும் போயிருந்தேன்.
மற்றது கொழும்புல மட்டும் இல்ல.
நான் மொரட்டுவ மட்டும் ஒரு சின்ன பயணம் மட்டும் போனான்.
ம்.
அப்போ கல்கிசை, ரத்மலான, வெள்ளவத்த, தகிவள அதெல்லாம் கடந்து அப்படியே மொரட்டுவ மட்டும் போக எல்லாம் வரிசையில அப்படியே கண்கொள்ளா காட்சிகள் நிறைய வாகன நெரிசலும் அதிகமாக இருந்ததுண்ணா.
ம். ம். அதுதானே. ஓ! நிறைய விதவிதமான நிகழ்வுகள். எங்களுடைய ஊடக வலையமைப்பால் கூட மிகப் பெரிய அளவிலான பாரிய நிகழ்வுகள் ஏற்பாடு செய்து நடத்தப்படுகின்றன.
ஓ, அதுவும் பார்த்தேன் நான் ஹிரு டிவியில பார்த்தேன் நான்.
ஆ. ம். ஆமாம், ஆமாம். ஆகவே இந்த சேருவாவில பிரதேசத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளும் மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுற நிகழ்வாக மாறியிருந்தது.
இலங்கை மக்கள் என்னன்னா சரி, நான் சந்தோஷமா இப்போ உண்டா படிப்போம்.
ம்.
பேப்பர்கள்லையும் வந்திருக்கேன்னா ஒரு செய்திகள் தொடர்ந்து இந்த ரம்போட பஸ் விபத்து, பேருந்து விபத்து சம்பந்தமாக தான் நிறைய பேப்பர்லையும் செய்திகள் வந்திருக்கேன்னா சரியான கவலைக்குரிய விஷயம், கஷ்டமா இருக்குண்ணா. சில சில காணொலிகளை பார்க்குற பொழுது கனத்து போதும். அது அந்த காணொலிகளை பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குண்ணா.
ம்.
அந்த அளவுக்கு கால் கையெல்லாம் அப்படியே வெட்டுப்பட்டு தொங்கப்பட்ட நிலையில் ஒரு சில காணொலிகள் பார்த்து நான் சமூக வலைத்தளங்கள்ல கவலையா இருந்தது.
ம். ம்.
சரியண்ணா, உறக்கத்தில் இருந்தவங்களாம் என்ன எல்லாருமே.
ஓம், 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 ஓம். டிரைவர் தூங்காம போயிருக்கிறார், டயர்டா இருந்திருக்கிறார். வாகனம் ஓடும்போது, வாகனத்தை ஓடிக்கொண்டிருக்கும் போது தூங்கிட்டார். வேகம் அதிகமாக இருந்திருக்கிறது.
அதுதானே பயணிகள் என்ன என்ன
அதிகமான அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றி சென்றிருக்கிறார்கள். இப்படி பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் விசாரணைகளில் தெரிய வந்த விடயங்கள்.
ஒரு முடிவுக்கு வரணும் என்ன. இதுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் நிகழாத மாதிரி அரசாங்கம் முறுக்கமான இதுகளை வழங்க வேண்டும் என்ன சட்டத்திட்டங்களை.
ம். ம். இயந்திர கோளாறு என்று எல்லாத்தையும் மூடி மறைக்க பார்த்துட்டாங்க.
அது பொய்யண்ணா.
ஆனா உண்மை இல்லை, அது அல்ல உண்மை, இதுதான் உண்மை என்று தெரிய வந்திருக்கு. ம்.
சரி பாப்போம். வீரகேசரி பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாகனா ரணிலுக்கு இருந்த தற்றுணிப்பு ஜனாதிபதி அனுரவுக்கு இல்லை என்று இந்தியாவுடன் ஒப்பந்தம் குறித்து விமல் வீரவன்ச தெரிவித்த செய்திதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்குதுண்ணா.
ம்ஹும்.
என்னவா என்னவா என்னவா?
ரணிலுக்கு இருந்த தற்றுணிப்பு ஜனாதிபதி அனுரவுக்கு இல்லையாமண்ணா.
ம்
குறிப்பாக இந்த இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்த அரசாங்கம் பகிரங்கப்படுத்தும் என்ற நம்பிக்கை தனக்கு கிடையாதாம்.
ம் ம் ம்
எனவேதான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தற்றணிப்புடன் செயற்பட்டார். அந்த தற்றணிப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடையாது என்று தேசிய சுதந்திர முன்னணியுடைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்திருக்கண்ணா.
ம் ம்
மற்றது, கொழும்பில் யார் ஆட்சி அமைப்பது? ஆளும் எதிர்கட்சிகள் ஏட்டிக்கு போட்டி நகர்வுகளாம். இதுக்கு என்ன ஒரு முடிவு இல்லை,
ம் ம் ம். அதுதானே பெரிய இழுபறியா போயிட்டு இருக்கு.
இழுபறியா போய்கொண்டிருக்கு.
டீலும் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. ஆட்சி பலம் இல்லாத சபைகள்ல கூட தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்துட்டு இருக்கான், பலருடைய ஆதரவுகளை திரட்டி கொண்டு.
மற்றது, ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவதா நாளை தீர்மானிக்கப்படும் என்று பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சொல்லியிருக்கிறார்.
ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானம் எடுத்தது
அவங்க டக்குன்னு சொல்லி போடார். ரணிலையா சொல்லிட்டாரு ஏற்கனவே.
ஆதரவு வழங்க சொல்லி. இப்ப இவர்கள் இன்னும் முடிவெடுக்கையில எடுக்க போறாங்களா?
விபத்தில் காயமடைந்தவர்களை பார்வையிட்ட பிரதமர் ஹரணி.
என்னடா 40 பேருக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றன விபத்தில் காயத்துக்குள்ளானவர்கள்.
அதான் 40 பேருக்கு தொடர்ந்து சிகிச்சை என்ற செய்தியும் வந்திருக்கிறது. முள்ளிவாய்க்கால் மண்ணில் நிரந்தர நினைவு தூபி அமைக்கப்படும் அருட்பணி சின்னத்துறை லியோ ஆம்ஸ்ட்ராங் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா. தாயால் காப்பாற்றப்பட்ட அந்த சின்ன குழந்தை இருக்குத்தானே, அந்த குழந்தை சிகிச்சையில இருக்கிறாங்களாம் என்று சொன்ன செய்தியும் வந்திருக்கு.
ஓம்.
கூடிய சீக்கிரம் சுகம் பெற வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திக்கிறோம். மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் தாமதமின்றி நடத்த வேண்டும். உள்ளூராட்சி முடிவுகள் தேர்தலை நடத்துவதில் தாக்கம் செலுத்தக்கூடாது என்கிறார் சுமந்திரன். எனவே சுமந்திரன் சொல்லியிருக்கிறார், தானே நானே ராஜா நானே மந்திரி என்ற மாதிரி வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன் அவரே தெரிவித்ததாக தகவலும் வந்திருப்பதாகவும் செய்திகள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது.
அவரே சொல்லியிருக்கிறாராம். ஏதோ ஏதோ ஒரு நம்பிக்கையில சொல்லியிருக்கிறார்.
முதலமைச்சர்.
ம்
மற்றது 21 நாட்களுக்குள் செலவு விவரங்களை சமர்ப்பியுங்கள்.
ம்
அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறாங்க. அந்த கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை போட்டியிட்டாங்க தானே, அதில் செலவு விவரங்களை சமர்ப்பியுங்க அப்படின்னு சொல்லி 21 நாட்களுக்கு.
ம்
இவ்வளவு இன்றைக்கு முற்பக்க செய்திகள் என்ன வீரகேசரி பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகள். தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை உடனடியாக தனியார் மயமாக்குமாறு IMF கடும் நிபந்தனை, அரசுக்கு புதிய நெருக்கடியாம், ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை நிறைவேற்ற அரசாங்கத்தின் மீது வலுவான அழுத்தம் என்கின்ற செய்தியும் வந்திருக்கு.
ம் ம்
IMF உலக வங்கியும் இலங்கையை கைவிடுமா? ட்ரம்பின் மற்றொரு தீர்மானத்தால் மேலும் நெருக்கடி என்ற செய்தி வந்திருக்கலாம்.
என்ன தீர்மானமாம் அப்படி?
அமெரிக்காவில் இந்த 44% வரி விதிப்பினால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையானது சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கிக்கான நிதி பங்களிப்பை நிறுத்துவதற்கான ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய மற்றொரு தீர்மானத்தால் மேலும் நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
உள்ளூராட்சி தேர்தலில் 263 சபைகளுக்கு தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்கெடுப்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. சஜித்தை வீழ்த்த ஒரு குழு தீவிரமாமண்ணா. ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ள ஒரு உட்கட்சி மோதலால் பின்னடைவாம்.
ஆஹா
அவங்களுக்கு உட்கட்சி பூசல் போல்.
இவரை வீழ்த்தி வேறு யாரையாவது கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அந்த மாதிரியா?
நாடளாவிய ரீதியில் 360 பேர் கைதாமண்ணா, பல்வேறு குற்ற சம்பவங்களோடு தொடர்புபட்டவர்கள்.
ஆஹா, அப்ப அப்படி இருக்கும்போது 388 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கு வெசாக் தினத்தை முன்னிட்டு.
இனி அவங்க சிறையில் இருந்தவங்க இவங்க தண்டனையில தினத்துல அப்படி அப்படி செஞ்ச விடுமுறை காலத்துல செஞ்சவங்கள கைது செய்திருக்கிறாங்க, உள்ள போறாங்க.
அப்ப உள்ள இருந்து வெளியில வர, வெளியில இருந்து உள்ள போறாங்க. அப்ப இந்த பொது மன்னிப்பு அப்படின்றது வெசாக் தினத்தை முன்னிட்டு பல்வேறு குற்றங்களுக்காக சிறை தண்டனை அனுபவித்து வந்தவர்கள் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறு சிறு குற்றங்கள் இருக்குதானே, அதுக்கு பிணை வழங்கப்பட்டாலும் கூட தண்ட பணத்தை செலுத்த முடியாமல் உள்ள இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருக்குதானே. ஆகவே அப்படியானவர்கள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கு இவ்வாறு 388 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டமா திரும்ப அவங்க போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க போல. மற்றது இவர் சொல்லியிருக்கிறார், யாரு, தயாஸ்ரீ ஜெயசேகர சொல்லியிருக்கிறார், அனைத்து கட்சிகளையும் திருடர்கள் என தெரிவித்த தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்
கொத்தலை பஸ் விபத்து 47 பேரில் பலரின் நிலை கவலைக்கிடமா. சிகிச்சை பெற்றுக் கொண்டு வர ஆக்கள்ல ஒரு சிலர் கவலைக்கிடம் என்ற செய்தியும் வந்திருக்கின்றன.
ம்
கவலையான ஒரு செய்தி.
ம்
இன அழிப்பு வைரத்தில் கலந்து கொண்ட மக்களை அச்சுறுத்திய போலீசாரை எச்சரித்து அனுப்பிய ஸ்ரீநாத் தம்பி என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
என்னண்டு திரும்ப சொல்லுங்க பாபா.
இன அழிப்பு வைரத்தில் கலந்து கொண்ட மக்களை அச்சுறுத்திய போலீசாரை எச்சரித்து அனுப்பிய ஸ்ரீநாத் தம்பி என்ன.
ம் ம்
கொழும்பு துறைமுகத்தில் 4 மணி நேர வேலை நிறுத்தமாம், 300 மில்லியன் ரூபாய் இழப்பாம். வெசாக் பண்டிகை முன்னிட்டு நாடு முழுவதும் 8742 தான சாலைகள் என்கின்ற செய்தியும் வந்திருக்கு.
ம் அதான் இந்த தன்சல் என்று சொல்லப்படுகின்ற.
டன் சலோ.
ம்
உலகம் இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகையின் முக்கியமான முற்பக்க செய்திகள் என்ன.
சரி சரி சரி,
இனி நாளைக்கு நான் பொற்கால புதல சந்திப்போம்.
காட்டேன் வாங்கோ.
கவனமா இருங்க.
சரி.
மழை, நல்ல மழை இன்றைக்கு. மற்றது நாட்டில் சீரட்ட காலநிலைகள், அங்கால மலையகத்திலெல்லாம் சரியான குளிராம் பனியாம் அப்படியான செய்திகளும் வருது.
ம் ம்
நீ விடுமுறையை கழிச்சு போட்டு உங்களோட இடங்களுக்கு நீங்க திரும்புவீங்க.
ம்
வாகனங்களை வருவோர் பயணத்தை மேற்கொள்கிற பொழுது அவதானமாக பாதுகாப்பாக வாங்கும்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ரைட் என்ற நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரேன்.
நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.